Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ரெண்டாவது ப்ரோமோ. ஆக மொத்தத்தில் இன்னைக்கும் இந்த ப்ரோமோ பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் கிளியராக புரியுது. இன்னைக்கும் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் தான் கண்டென்ட்டு, இவருக்கு வேற கண்டென்ட்டே இல்லை. ஸோ இந்த வாரத்தில் ஜாக்லின் சௌந்தர்யா பண்ண எல்லா விஷயங்களும் இன்னைக்கு அட்ரஸ் பண்றாரு. எனக்கு என்ன புரியலன்னா, வேற கண்டஸ்டன்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி பண்ண எந்த ஒரு விஷயத்தையும் அவர் வந்து பேசினதே கிடையாது. ஆனால் இந்த வாரம் மட்டும் பர்டிகுலராக ஏன் இவங்க ரெண்டு பேர் பண்ண எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்றாங்க? என்ன காரணம்? வேற கண்டென்ட் இல்லை. இவங்களை நீங்க குத்தி விடுறது மூலமா தான் உங்களுக்கு என்ன ஆகும், இனிமே ஷோ போகும். ஏன்னா கண்டென்ட் கொடுக்கறதே இவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று ஜாக்லின், இன்னொன்று சௌந்தர்யா. முத்துக்குமரன் முத்துக்குமரன் எதுவுமே பண்ணல. எதனா முத்துக்குமரன் பண்ணியிருந்தா அது சபைக்கு வந்திருக்கும், நிச்சயமா பேசியிருப்பாங்க. ஸோ இவங்களாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறதுனால தான் இவங்களை பத்தி இப்போ பேசுறாரு. பேசி என்ன ஆகும், வரக்கூடிய நாட்கள்ல இவங்களோட கேம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசுறாங்க. ஆனா இதை மட்டுமே பேசக்கூடிய ஒரு பர்சன் மற்றதை ஏன் பேச மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே நமக்குள்ள வரும்ல. அதாவது ரெண்டாவது ப்ரோமோல எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, தர்ஷிகா ஒரு வார்த்தை கேட்டிருப்பாங்க, இது என்ன உங்க அப்பா வீடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. யார? ஜாக்லின். எதுக்காக கேட்டாங்க அப்படின்னா, ஜெஃப்ரிக்கு அந்த தோப்பு காரணம் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரும். அன்ஷிதா வந்து கேட்பாங்க. அது அதுக்கப்புறமா நடக்கிற ஒரு விஷயம் தான். இவங்க போயிட்டு தர்ஷிகா போயிட்டு எதனா பண்ணுங்க, ஏன் எதுவுமே பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஜாக்லின் வந்து உங்களை மாதிரிலாம் எங்களுக்கு பண்ண வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பேச்சு வரும். அந்த இடத்துல ஒரு பேச்சு வந்து அப்படியே அது சண்டையா மாறுது. சண்டையா மாறும்போது நீ ஏன் முறைக்கிற அப்படின்னு இவங்க கேட்க, நான் ஏன் உன்னை முறைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, நீ உண்மையா நீ வந்து இப்ப டெவில் வேஷம் போட்டுட்டு நல்லவளா இருக்கிறதுனால நீ உண்மையாவே நல்லவளா ஆயிட மாட்ட அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, பதிலுக்கு ஆமாம்மா நான் நல்லவ இல்லை, நீ தான் ரொம்ப நல்லவ, சீப்பா உன்னோட உண்மையான முகம் இப்பதான் தெரியுதுன்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்ல, அப்படியே அந்த கான்வர்சேஷன் வளர்ந்து தான் ஒரு இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஜாக்லின் வந்து ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, பைத்தியம் பைத்தியம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதுக்கு தர்ஷிகா வந்து வார்த்தையை அளந்து பேசு அப்படின்ற மாதிரி கேட்க, முடியாதுடி அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. உடனே இவங்க வந்து இது ஒன்றும் உங்க அப்பா வீடு இல்லை, நீ இஷ்டத்துக்குன்னு பேச அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, சௌந்தர்யா ட்ரிகர் ஆயிடுவாங்க. அப்பா வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது சௌந்தர்யாவுக்கு வந்து கோவம் வந்து தர்ஷிகாவை தள்ளி விடுவாங்க. அடிக்கிறதுக்கு போனாங்க அப்படின்னு இவங்க மாத்துறாங்க, பட் அது அப்படி இல்லை, தள்ளி விடுவாங்க. எதுக்கு அவங்க அப்பாவை இழுக்கிற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ ஜெனியூனா அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கோவம். இப்போ ஜாக்லினுக்கு அப்பா இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும், சௌந்தர்யாவுக்கும் தெரியும். சௌந்தர்யா வந்து கொஞ்சம் ஜாக்லின் கூட நெருக்கமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு டக்குன்னு என்ன இப்படி பேசுறாவ அப்படின்ற ஒரு கோவத்தில் போய் தள்ளி விட்டுருப்பாங்க. இது அன்னைக்கு நடந்த சீன். அதை இன்னைக்கு தலைவர் வந்து அட்ரஸ் பண்றாரு. முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, தர்ஷிகா, சௌந்தர்யா, ஜாக்லின் உங்க மூணு பேருக்கு நடுவில் நடந்த அந்த ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கு எதுதான் நல்லா இருக்கும்?
எதுதான் நல்லா இருக்கும்? எதுவுமே நடக்கலை, நடக்காததுக்கு ஏதோ ஒன்று நடக்குது. அதுவே பார்க்கறதுக்கு நல்லா இல்லைன்னா எங்களுக்கு கூட தான் நீங்கள் பண்ணுற ஹோஸ்டிங் நல்லா இல்லை, பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை, கன்றாவியாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது? வேறு வழி இல்லாமல் பார்த்து தானே ஆகணும். ஆ அப்போ மூடிக்கிட்டு பாருங்கள் நீங்களும். நல்லா இல்லைன்னா இப்போ நாங்கள் நல்லா இல்லைன்னு சொல்கிறோம், நீங்கள் மாற்றிப்பீங்களா? மாற்றிக்க போகிறீங்களா? இல்லை ஹோஸ்ட்டை மாற்றிட்டு வேறு யாருன்னா போடுறீங்களா? பண்ண மாட்டீங்கல்ல. அப்புறம் என்ன நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னீங்க தர்ஷிகா? பாருங்க, தர்ஷிகா சொன்னது தப்பு. என்னதான் உனக்கு வந்து கோபமாக இருந்தாலும் அந்த வார்த்தை வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்லும் போது ஹிட் ஆகும். அது எந்த அர்த்தத்தில் அவங்கள வந்து கிளாரிஃபை பண்ண சொல்கிறாப்புல. தர்ஷிகா அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படிங்கிறத அவங்க வாயாலே அவங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். இதுதான் ஒரு ஹோஸ்டினுடைய வேலையா? இதான் ஹோஸ்டினுடைய வேலையா? நீ என்ன பேசியிருக்கணும்? என்னதான் பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தினது தப்பு, இதை சொல்லணுமா? இல்லை நீங்கள் எந்த அர்த்தத்தில் அதை சொன்னீங்க? நீங்கள் அதை விளக்கமாக சொல்லுங்க மக்கள் மத்தியில். உங்களை களங்கமில்லாத நபராக நாங்கள் மாத்துறோம். தர்ஷிகா உடனே அவங்க விளக்கத்தை கொடுக்குறாங்க. இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படின்னு வந்து ஒரு கான்வர்சேஷனில் தான் சார் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, உடனே இவர் ஹோஸ்ட் இல்லை, ரொம்ப முட்டு கொடுத்தா கண்டுபிடிச்சிருவோம்ல, அதனால் வந்து என்ன பண்ணுறாருன்னா சரி ஓகே எதுவாக இருந்தாலும் நீங்கள் அப்படி வந்து கோவத்தில் சொல்லும்போது அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு உடனே ஜாக்லின் கிட்ட போகிறாப்புல, உங்களுக்கு எப்படி இந்த சீப்போலாம் ஈஸியாக வாயில் வருது? இது ஈஸியாக வாயில் வராமல் நான் கஷ்டப்பட்டால் வரும். சீப்போன்றதெல்லாம் சாதாரணமான வார்த்தை, எல்லாருடைய வாயிலையும் வரும். அது என்ன அவ்வளோ என்னமோ பெரிய தமிழ் இலக்கியத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தையாக கஷ்டப்பட்டு சொல்கிறதுக்கு? உடனே ஜாக்லின் வந்து இல்லை சார் தப்பு தான் சார், சாரி தான் சார்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு அதுக்கு அது கூட ஓகே, ஆனால் உங்களுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க இல்லையா, உங்ககிட்டலாம் பேசுறதுக்கே ஒன்றுமே இல்லை சவுண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது தான், ஏன்னா பேச தெரியாது. டாக் பேக்கில் எதனா சொன்னால் அதை வச்சு பேசுவாரே தவிர்த்து இவருக்குன்னு பேசுறதுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால அவருக்கு பேச தெரியாது தான். இது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை, இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், புரியுதுங்களா? ஸோ அவர் பேச வராது, பேச தெரியாது, வராதுன்றத விட தெரியாது. அதனால சௌந்தர்யா கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன், நேற்றுக்கு பால் சோறு செஞ்சு தின்னானுங்களே திருட்டுத்தனமா, தீபக்கும் அதில் உடந்தையா இருந்தாரே, தீபக்குனா மட்டும் உனக்கு ஏன் பயம் வருது? விஷால கேட்கறதுக்கு உங்களுக்கு ஏன் பயம் வருது? ஏன் அதை பத்தி கேட்கல? வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை நீங்க காட்டுனீங்களே, எதுக்கு காட்டுனீங்க? அப்ப எதுக்கு காட்டுனீங்க? ஒரு பொண்ணு ஒரு கான்வர்சேஷன்ல பேசிட்டே இருக்கும்போது இது ஒன்றும் உங்க அப்பா வீடு இல்லைன்னு சொல்லுது, எதிர்க்க இருக்கிற எல்லாருக்கும் அதை கேட்கும்போது கோவம் தான் வரும். இப்போ நாங்கள் கேட்குறோம், விஜய் சேதுபதி அவர்களே, இது ஒன்றும் உங்க அப்பா வீடு கிடையாது, வந்து இஷ்டத்துக்குன்னு நீங்க பேசிட்டு போறதுக்கு அறுபது கோடி எழுபது கோடி சம்பளம் வாங்குறீங்க, அந்த சம்பளம் வாங்குறதுக்கு ஏற்ப ஒழுங்கா ஹோஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு மக்கள் விஜய் சேதுபதியை பார்த்து கேட்டா விஜய் சேதுபதிக்கு கோபம் வருமா வராதா? ஒரே கேள்வி. இதெல்லாம் உங்க அப்பா வீடா? இது என்ன சார் உங்க அப்பா வீடா சார்?
கேட்குறோம் சார் நாங்கள். உங்களுக்கு தோணுச்சுன்னா வந்து நீங்கள் பேசுவீங்க, இல்லைன்னா பேச மாட்டீங்க. அதுவும் ஒருத்தரை பிடிச்சி நீங்கள் அடி அடி நடிப்பீங்க, சம்மந்தமே இல்லாமல். எவ்வளோ நடந்திருக்கோ அதையும் பேசணும், ஒரு ஹோஸ்டினுடைய கடமை, அதையும் பேசணும். அதெல்லாம் விட்டுருவீங்க, சிலரை மட்டுமே டார்கெட் பண்ணி அடிப்பீங்க. இதுக்கு பேர் ஹோஸ்டிங்கா? இல்லை இது உங்கள் அப்பா வீடா? நீங்கள் சொல்கிறதான் பேசணுமா? இதுவும் நாங்கள் கேட்கலாம்ல. நீங்கள் என்ன வார்த்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த வார்த்தையை தான் அவங்க பேசணுமா? அவன் இஷ்டத்துக்கு நான் அவன் பேசக்கூடாதா? இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு இல்லைல்ல, பிக் பாஸ் வீடு தானே. ஆ, அவனுக்குன்னு என்ன கருத்து இருக்கோ அதை அவன் சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல. சுற்றி விட்றான், நிமித்தி விட்றான், புரட்டி விட்றான்னு எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு சார் சொல்றீங்க? நீங்கள் சொல்றதை, நீங்கள் நினைக்கிறத நான் ஏன் சார் பேசணும்? இப்படி கேட்கலாம்ல, நாங்களும் கேட்கலாம்ல. அப்போ விஜய் சேதுபதி கோவமே வராதா? வராது. ஏன் வரும்? எதுக்கு வரணும்? வரப்போகிறதே கிடையாது. ஸோ நீங்கள் இன்றைக்கும் கண்டென்ட் இல்லாமல் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் வச்சு தான் ஓட்ட போறீங்கன்றது தெரியுது. ஓட்டுங்க, எத்தனை நாளைக்கு ஓட்டுவீங்க? ஓட்டுங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரை தவிர்க்க முடியுமா? முடியாதுல்ல. நேற்று நீங்கள் பண்ணதா எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக தான் போய் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கும் நீங்கள் பண்ண போகிறது எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக தான் போய் முடியும். என்ன ஒன்றும் இல்லை, இவங்க பொண்ணு வெளியில் போகுது இல்லை, அந்த காண்டு வந்து யார் மேலே காட்டுறதுன்னு தெரில. சிக்கியிருக்காங்க ரெண்டு பேரும், மொத்தமாக அவங்க மேலே காட்டுறாரு அவர்லாம், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு அப்படி தான் தெரியுது. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு விதமான ஒரு ஒரு இவருக்கு எதுக்கு வந்து தர்ஷிகாவை நான் தர்ஷிகா மேலே தப்பு இல்லை, அவங்க வந்து அந்த ஒரு எண்ணத்தில் சொல்லலைன்றதை கிளாரிஃபை பண்ணணும்னு இவர் ஏன் விரும்புகிறாரு தெரியல எனக்கு. தர்ஷிகா சொன்னது எங்கள் எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. இதுவே ரிவர்ஸில் ஜாக்லின் சொல்லியிருந்தா தர்ஷிகாவுக்கு வலிச்சிருக்குமா வலிச்சிருக்காதா? வலிச்சிருக்கோம்ல. அதான் சார் அர்த்தம். இது என்ன உன் மாமியார் வீடான்னு கேட்டால் மாமியார் வீடுன்னு தானே சார் அர்த்தம். இதுனா உன் மாமியார் வீடா வந்து நீ ஜாலியாக வந்து இருக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்கன்னா மாமியார் வீட்டில் மருமக ஜாலியாக இருப்பா அப்படின்ற மாதிரி தானே சார் அர்த்தமாகுது. அதே மாதிரி உங்கள் அப்பா வீடு அப்படின்னா இது எங்கள் அப்பா வீடா நீ இஷ்டத்துக்குன்னு பேசுறதுக்கு, இல்லை உன் வீடா, அப்பா வீடுன்றது நம்ம வீடு தான், உன் வீடா இஷ்டத்துக்கு நீ பேசுறதுக்கு அப்படிதான் சார் கன்வே ஆகுது. அதென்ன கான்வர்சேஷனில் வந்த ஒரு வார்த்தை நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலைன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? விஜய் சேதுபதி இது இதனுடைய அர்த்தத்தை சொல்லுவாரா? அப்பா வீடு அப்படின்றது இது இல்லை இதுதான் சொல்லிட்டு சொல்லுவாரா? ஏன் தற்குறித்தனமா இருக்கிறீங்க? உங்களெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுன்னு நாங்களாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் மக்கள் செல்வன் மக்கள் செல்வன் வார்த்தைக்கு முந்நூறு வாட்டி மக்கள் சொல்றாங்க. ஆனால் இவர் மக்கள் செல்வன் இல்லை மக்கு செல்வன் இப்போதான் நமக்கு தெரியுது. டாக் பேக்ல என்ன சொல்றானோ அதை கேட்டு வாந்தி எடுக்கிறதுக்கு எதுக்குடா ஒரு ஹோஸ்ட்டு? அது தேவையே இல்லையே.
அதுக்கு பேர் ஹோஸ்டிங்கே கிடையாது. சுதீப் கிட்ட போய் கொஞ்சம் பார்த்து கற்றுக்கிட்டு வாங்க சார். சுதீப் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கொஞ்சம் பார்த்து கற்றுக்கிட்டு வாங்க. என்னம்மா மனுஷன் பறக்க விட்றாரு கன்னடாவில். போங்க சார், போய் பாருங்க. நம்ம இவரை நாகார்ஜுனா போய் பாருங்க. சல்மான் கான் கூட ஹிந்தி தெரியும், ஹிந்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். உங்களோட உங்களுக்கு ஃபேவரட்டான லாங்குவேஜ் வந்து தெலுங்கு தானே. நாகார்ஜுனா இருக்கார், உங்களுக்கு தெலுங்கு புரியும்ல, ரொம்ப நல்லா புரியும். மனுஷனுக்கு ரொம்ப நல்லா தெலுங்கு புரியும். தயவுசெய்து பாருங்க, நாகார்ஜுனா பண்ணுறதை பாருங்க, எப்படி பிக்கிறாருன்னு பாருங்க. அந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி வராது, வாய்ப்பு இல்லை. அதில் அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டேஜ் நீங்கள் கொஞ்சம் நடிக்க வச்சு செய்யுங்க. ஒரு நாகார்ஜுனா மாதிரி நடிக்க வச்சு செய்யுங்க, பார்க்கறதுக்கு எங்களுக்கு நல்லா இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து அப்படியே விக்ரம் வேதா கெட்டப்பில் இருந்தால் மட்டும் பத்தாது. ஆக்ஷன் ஸ்பீக்ஸ், ஆக்ஷனில் இருக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மட்டும்தான் அடுத்து உங்களுக்கு சஜஷன் ஆகும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.